ஆமாங்க, வெயில் நல்ல வெயில். 107 டிகிரி போட்டு மண்ணு விளையாடு. தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் சாப்பிட்ட வீரியூர மாமா அந்த சமயபுரம்
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் கண்ணபுரத்தவளே மாறி அம்மா காரண சௌந்தரியே வாணி.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் வள்ளிகதை நான் படிக்கோமா எனக்கு வாக்கு பிரிய வேணும் தாயே.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் பாடி முடிக்கும் வரை மாறி அம்மா பக்கத்தோன இருப்பாய் தாயே.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் கூட்டங்கோரையும் வரை மாறி அம்மா கூட தோண நீ இருப்பாய் தாயே.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் இந்த கதை நான் படிக்கோமா அங்கே எனக்கு வரம் தாரும் அம்மாதாயே.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் அழகு வீரந்தாதம்மா மாறி அந்த லயத்தி நகர் பட்டினம்மாந்தாயே.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் பம்பை வீரந்ததம்மா மாறி அந்த பள்ளிங்குமா மண்டபத்தில் தாயே.
தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்தையர் ஒன்னாங்காரகோமம்மா மாறி உனக்கு லோசையோடும் பொக்காரகோந்தாயே.
தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
ஆமா.
தன்னம் தானானே நானே நன்னே நானாம்.
அந்த ரெண்டு கரகோமம்மா மாறி அங்கே நகுந்தாடு முக்கரகோந்தாயே.
தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானாம். தன்னம் தானானே நானே நன்னே நானாம்.
அந்த ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே. தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானாம். தன்னம் தானானே நானே நன்னே நானாம்.
அந்த.
தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.